வணக்கம். மிதுன ராசி நேயர்களுக்கு வணக்கம். மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலைகள் எப்படி இருக்கிறது என்பதை பார்ப்போம். உங்கள் ராசியில் சுக்கிர பகவான், அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி ராசியில் அமர்ந்து உள்ளார். சில நல்ல மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. தனவரவு உண்டாக வாய்ப்பு உண்டு. பிள்ளைகள், பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்றால் பிள்ளைகள் மூலம் ஏற்பட்ட பிரச்சனைகள் அல்லது அவர்களுக்கு திருமணமாகவில்லையே என்ற வருத்தம், அல்லது அவர்கள் திருமண வாழ்க்கையில் பிரச்சனை, அவர்கள் சரியாக படிக்க மாட்டேன் என்கிறார்கள், அல்லது உடல்நலம் சரியில்லை, இப்படி ஏதாவது ஒரு சிக்கல் இருந்தால் அந்த சிக்கல்கள் எல்லாம் தீரும் நல்ல நேரம் இது. மிதுன ராசி மிருகசீரிச நட்சத்திரம், அதாவது செவ்வாயின் ஆதிக்கம் பெற்றவர்கள் செவ்வாய் தசையில் பிறந்திருப்பார்கள். திருவோதிரை நட்சத்திரக்காரர்கள், செவ்வாய் தசையில் பிறந்தவர்கள் மிதுன ராசி மிருகசீரிச நட்சத்திரக்காரர்கள் அங்காரக பகவானை வழிபடுவது நல்லது. அதாவது உங்கள் ராசிக்கு 11ஆம் வீட்டிற்கு அதிபதி அங்காரகன் செவ்வாய் கிரகம். செவ்வாய் கிரகம் இப்பொழுது 11ஆம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்று உள்ளார். வீடு நிலம் வாங்கும் நிலையை எதிர்பார்த்து காத்திருக்கும் மிதுன ராசி நேயர்கள் சிலருக்கு வீடு நிலம் வாங்க எந்தவித தடையும் இருக்காது. நல்ல நேரம் இது, அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். பல பல கோணங்களில் பல மனிதர்கள் இருப்பார்கள். பல வறுமையில் பல மனிதர்கள் மிதுன ராசியில் இருப்பார்கள். அது ஆண்களாக இருப்பினும் பெண்களாகவும் இருக்கலாம். இப்பொழுது விரயஸ்தானத்தில் குரு, சூரியன், புதன் 3 கிரகங்கள். இன்னும் சில தினங்களில் புதன் சூரியன் பயிற்சி ஆகப் போகிறார்கள். அது புதன் ராசிக்கு அதிபதி புதன் பகவான் 12 மாதமாக தன் சொந்த வீட்டில் இல்லை. ராசிக்கு, அதாவது புதன் புத்திக்கு அதிபதி, அறிவாளியாக இருப்பார்கள் மிதுனராசினியர்கள். இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா அறிவை வைத்துக்கொண்டு மிகப்பெரிய கோட்டீஸ்வரர்களாக ஆகலாம். ஆனால் நேரம் அதற்கு வழி கொடுக்க வேண்டும். உழைப்பால் நிறைய பேர் உயர்ந்திருக்கலாம். ஆனால் உழைப்பை ஒரு 100 பேர் உழைக்கிறாங்கன்னா அங்கே அந்த கம்பெனியில் அந்த முதலாளி தான் அதிகமாக உயர்வாங்க. அப்போது அந்த புத்திக்கு உரிய புதன் அங்கு வலுப்பெற்றிருக்க வேண்டும். வலுப்பெறப் போகிறது. இன்னும் சில இந்த வாரத்தில் புதன் பகவான் உங்கள் ராசியில் வரப்போகிறார். மாணவர்களுக்கு இது ஒரு அற்புதமான ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய நேரம் இது. நிறைய சங்கடங்களை சில மாணவர்கள் சந்தித்திருப்பார்கள். விரயஸ்தானத்தில் 12ஆம் இடத்தில் குரு, சுக்கிரன், புதன், சூரியன் கூட்டு சேர்க்கை மிக பாதிப்புகளை கொடுத்திருக்கும். மிதுன ராசிக்கு எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா ஜீவனஸ்தானாதிபதி, கணவன் மனைவி என்ற உறவுக்கு அதிபதியான கலத்திரஸ்தானாதிபதி குரு பகவான் மறைந்திருக்கிறார். குரு பகவான் மறைந்திருக்கும் இந்த தருணத்தில் கணவன் மனைவி உறவில் சில சிக்கல்கள் தேடி வரும். அல்லது கூட இருக்கிறவங்களே உங்களுக்கு கம்சனாக இருந்து உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையை கெடுக்க பார்ப்பாங்க. அந்த சகுனி கூனி போன்றவர்கள் உங்கள் வாழ்க்கையில் உள்ளே நுழைந்து உங்கள் பல சிக்கல்களை உருவாக்குவார்கள். இதில் கவனம் அதிகம் தேவை. நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம், எப்படி இருக்கிறோம், எந்த நிலையில் உள்ளோம், இந்த நிலையிலிருந்து நாம் மீண்டு வர என்னென்ன வாய்ப்புகளை நாம் தேட வேண்டும், எப்படி இந்த வழி நமக்கு கிடைக்கும், இந்த வழியில் போனால் நமக்கு நல்லது நடக்குமா, இவங்க கூட நம்ம கூட்டு சேர்ந்தால் நல்லது நடக்குமா, இல்லை இவங்க ஏமாற்றி விடுவாங்களா அப்படின்னு சமயோகித புத்தியோடு செயல்பட்டால் மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்ல மாற்றங்கள் உருவாகும் இந்த நேரம். பாக்கியஸ்தானத்தில் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று உள்ளார் மிதுன ராசிக்கு. 10இல் ராகு. கடந்த 5 ஆண்டுகளாகவே மிதுன ராசிக்காரர்கள் நிறைய கடன்கள், நிறைய பிரச்சனைகள், கடன், நிம்மதி இல்லாத கடன், அப்படியே வாழ்க்கையை வெறுத்து போன அளவுக்கு கடன், ஃபோன் எடுத்தால் கடன்காரர்கள் தொல்லை ஒரு சிலர்களுக்கு. அந்த நிலை இனிமேல் மாற நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை யோசித்து கடவுள் வழிபாட்டு மூலமாக, அதாவது உங்கள் ராசிக்கு அதிபதி புதன் பகவான், புதன் பகவானுக்கு பச்சை பயிறு, பாசி பயிறு என்று சொல்வார்கள். ஒரு 100 கிராம் வாங்கி தானியம், அது நவ தானியத்தில் பாசி பயிறு புதனுக்குரிய தானியம், அதை வைத்து பச்சை வஸ்திரம் சாத்தி தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து புதன் பகவான் உங்கள், அதாவது பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்வார்கள். புதன் பகவான் உங்கள் ராசிக்கு அதிபதி. அதாவது மிதுனராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்கள், இந்த இரு ராசிக்காரர்களுக்கும் புதன் அதிபதி. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது. இவர்களுக்கு இயற்கையாகவே புதன் கிடைத்துள்ளார்கள். ஆனால் நிறைய வறுமையில் மாட்டிக்கொண்டு சிலர் அவஸ்தைப்படுகிறார்கள். அதற்கு காரணம் அவர்களுடைய சுய ஜாதகத்தின் கிரக அமைப்புகள், கிரக பலன்கள். எந்தெந்த ராசி கட்டத்தில் எந்தெந்த கிரகங்கள் இருக்கிறதோ, எந்தெந்த தசைகள் தசா புத்திகள் நடக்கிறதோ அதற்கேற்றாற்போல் தான் உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்றம் வரும். நீங்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள் என்றால் ஏதோ ஆகாத திசை நடந்து கொண்டிருக்கிறது என்பது அர்த்தம். அந்த திசை என்னவென்று கண்டுபிடித்து அதற்குரிய தெய்வத்தை நீங்கள் வழிபடுவது நல்லது, நல்லது நன்மை உண்டாகும். தலை நிமிர முடியுமா மிதுனராசி நேயர்கள்? அதாவது ரொம்ப கஷ்டம், ரொம்ப நொடிஞ்சு போயிருக்கேன், என்னால் தலை நிமிரவே முடியல, அந்த அளவுக்கு எவ்வளவோ என் குடும்பத்தை ஒரு வெளிச்சத்துக்கு எடுத்துன்னு வர பார்க்குறேன். ஏன்னா ஒவ்வொரு முயற்சிகளும் தோல்வி அடையுது, கொஞ்சம் மேலே வந்த மாதிரி தெரியுது, திரும்ப பின்தங்கி போயிடுறேன் அப்படின்ற ஒரு சூழல் ஒரு சிலருக்கு இருக்கும். இப்போது உங்களுக்கு பெஸ்ட்டு டைம் பார்த்தீங்கன்னா 2025 ஓரளவுக்கு குரு ஜென்மத்தில் வருவார்.
ஜென்மத்தில் வரக்கூடிய குரு பகவான் சில, அதாவது நிறைய இதற்கு முன்பு ஏற்பட்ட துன்பங்கள், கஷ்டங்கள் அதையெல்லாம் சரி செய்யக்கூடிய பணியில் இறங்குவார். ஆனால் அருமையான நேரம் எப்பொழுது என்றால் 2026 வந்து மிதுனராசினியர்களுக்கு ஒரு பொற்காலம் என்று சொல்லலாம். சுகஸ்தானத்தில் கேது பகவான், சுகங்களை கொடுக்கக்கூடிய உறவுகள், சகோதர சகோதரிகள் உறவுகள், கணவன் மனைவி உறவுகள், கணவன் மனைவி தாம்பத்திய உறவுகள், அல்லது பணியில் ஏற்படக்கூடிய சந்தோஷங்கள், அதற்கு மாறாக ஏற்படக்கூடிய கஷ்டங்கள், இதெல்லாம் கொடுக்கக்கூடிய ஸ்தானம் சுகஸ்தானம். நான்காம் இடத்தில் பாம்பு அமர்ந்து கொண்டு உங்களை நிம்மதி இல்லாமல் மனப்புழுக்கத்துடன் எப்பவுமே மன உளைச்சலோடு இருக்கக்கூடிய சூழலை உருவாக்கி இருக்கும். நீங்கள் கேது பகவானிற்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள். யமகண்டத்தில் கேதுவிற்கு தீபம் ஏற்றி வழிபடுவது நல்லது. ராகு காலத்தில் ராகு பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது யோகம் உண்டாகும். யமகண்ட நேரத்தில் கேது பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது மூலமாக உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய சிக்கல்கள், தடங்கல்களுக்கெல்லாம் முடிவு பெற்று நல்ல வழி பிறக்கும். அடுத்து திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் ராகுவின் அம்சம் நிறைந்தவர்கள். ராகு காலத்தில் தீபம் ஏற்றி துர்கை அம்மனுக்கும் ராகு பகவானுக்கும் தீபம் ஏற்றி வழிபட்டு உங்கள் தேவைகள் என்னென்ன தேவைகள் அவர்கள் பாதத்தில் நீங்கள் அந்த உங்கள் தேவைகளை சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நிச்சயம் துர்கை அம்மனை வழிபடுவதன் மூலமாக எதிர்ப்புகள் விலகும், நன்மைகள் உண்டாகும். வெளிநாட்டுக்கு சென்று வியாபாரம் செய்பவர்கள், அங்கு படிக்க சென்றவர்கள் அல்லது அங்கு பணிபுரிய சென்றவர்களுக்கு நல்ல சுப மாற்றங்கள் எல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ இது இந்த வார கிரக நிலைகள். அதாவது பொதுவாக கோயிலில் போனீங்கன்னா பெரும்பாலான கோயிலில் வந்து மூலவருக்கு முன்னாடி சந்திர பகவானையும் சூரிய பகவானையும் ரெண்டு பேர் நின்று இருப்பாங்க. அதை யாரும் கவனிக்க மாட்டாங்க. ஏன் அதை காரணம் இல்லாமல் அந்த கோயில் மூலவர் சன்னதி முன்னாடி இந்த பக்கம் சந்திரன், இந்த பக்கம் சூரியன் வச்சுருக்காங்க அப்படின்றது யாரும் கேட்க மாட்டாங்க. இப்போ எந்த கோயிலாக இருந்தாலும் முருகன் கோயிலில் போனால் முருகப்பெருமானை கும்பிட்டுட்டு பிள்ளையாரை கும்பிட்டுட்டு வந்துடுவோம். நம்ம அந்த கோயிலை வழிபடுறது கிடையாது. ஆனால் அது வழிபட வேண்டும். வழிபடுவதற்காகத்தான் அந்த கோயிலை வச்சுருக்காங்க. எல்லா பக்தர்களும் நேரடியாக முருகப்பெருமானுக்கும் பிள்ளையாருக்கும் மற்ற தெய்வங்கள் எந்த கோயிலில் போனால் எந்த தெய்வம் மூலவரோ அவர் கும்பிட்டு வந்துடுவாங்க. அதை ஐயர்கள் அந்த அங்கே இருக்கக்கூடிய கோயில் பூஜாரிகளும் சரி அவங்க கடமையை அவங்க செஞ்சுருவாங்க. ஆனால் வந்து சூரியன் சந்திரன் என்று இருவரும் பெரும்பாலான பழைய கோயில்களில் நிறைய கோயில்களில் நீங்கள் பார்க்கலாம், எல்லா கோயிலும் இருக்கலாம். இந்த சூரியன் என்பவர் உயிர் அதாவது உடம்பில் ஓடக்கூடிய உயிர் சக்தி, சூரிய சக்தி இருந்தால்தான் உடல் இயக்கம் செய்யும். சூரிய சக்தி இல்லை என்றால் ரொம்ப நோய் நொடிகள் அதிகமாக, அதாவது வைட்டமின் டி குறைவாக இருந்ததுன்னா எல்லா நோயும் வரும். கேன்சர் நோயிலேருந்து எல்லா நோயும் வரும். அந்த சூரிய பகவானை வழிபட வேண்டும். எதிரிகள் விலகுவார்கள். நெருப்பு கிரகம் சூரியன். இந்த உடம்புல எப்போ சூடு இல்லைன்னு சொல்லி டாக்டர் வந்து பரிசோதனை பண்ணுறாரோ அப்போ இந்த உயிர் இறந்து விடுது. அந்த உடல் வந்து இறந்து விடு, உயிர் இறந்துடுது, இறந்து விட்டார்கள் சொல்லுவாங்க. அப்போ அதற்கு காரணம் உயிரை கொடுக்கக்கூடிய கிரகம் சூரிய பகவான். அந்த சூரிய பகவானுக்கு நீங்கள் தாமரைப்பூ அல்லது அல்லிப்பூ வைத்து அர்ச்சனை செய்வது நிறைய நல்ல சுப மாற்றங்கள் எல்லாம் ஏற்படும். நிறைய பேர் வந்து அது தெரியாது, காரணம் தெரியாது அவங்களுக்கு. அதே பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் சந்திரன் என்பவர் மனோகாரகன், மன சக்திகளை கொடுக்கக்கூடிய தெய்வம், மனசக்திகளை கொடுக்கக்கூடிய தெய்வம் மனோகாரகன். அந்த மனசக்திகளை கொடுக்கக்கூடிய மனோகாரகன் சந்திர பகவான். மனம் வலிமையாக இருந்தால் எத்தகைய துன்பங்களையும் எத்தகைய கஷ்டங்களையும் நாம் கடந்து வந்து விடலாம். அதனால வந்து அந்த சந்திர பகவானுக்கு தீபம் ஏற்றி சந்திர பகவானுக்கு ஒரு அர்ச்சனை. எதுவுமே அதாவது கோயிலுக்கு போனால் காசே தேவையில்லை, காசே தேவையில்லை. நிறைய பேர் வந்து தவறாக வந்து அது விமர்சனம் பண்ணுறாங்க. கடவுள் எந்த ரூபாவை மட்டும் கேட்கறதில்ல, எந்த காணிக்கையும் கேட்கறதில்ல. நம்மளுடைய விருப்பப்படி நம்ம செய்கிறோம், அவ்வளோதான். ஒருத்தர் செய்கிறத பார்த்துட்டு அதை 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 தொடர்ந்து பின்பற்றி வர்றது தான் அது ஒரு பரிகாரம் கிரிகாரம் எல்லாம் வந்துடுது. அதனால் ஒரு கற்பூர தீபம் ஏற்றிட்டு கையெடுத்து கும்பிட்டுட்டு அங்கே தொட்டாலேயே அங்கே ஒரு 5 நிமிஷம் நின்று நல்லா தியானம் பண்ணி பிரார்த்தனை பண்ணி, உன் பாதத்தில் சரணடைஞ்சிருக்கேன், நல்ல மன வலிமையை கொடு, நல்ல சிந்தனையை கொடு, வெற்றிக்குண்டான அறிவை கொடுப்பவன் சந்திர பகவான் மனோகாரகன். அதனால்தான் சந்திராஷ்டமம் வரும்பொழுது இந்த 2.25 நாளில் விபத்து நடக்கலாம், வீட்டில் கணவன் மனைவிக்குள்ளே சண்டை நடக்கலாம், இல்லை நஷ்டம் உண்டாகலாம், வியாபாரத்தை தொழிலை ஏமாந்துடலாம். இது போன்ற நிகழ்வுகள்லாம் அந்த நேரத்தில் நடக்கும். அதான் அதுக்கு உரியவர் தான் சந்திர பகவான். அந்த சந்திர பகவானுக்கு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்வது, இல்லை கையெடுத்து கும்பிட்டுட்டு வந்துட்டு எங்களுக்கு தோஷம் நீங்களும் எனக்கு வந்து மனம் வலிமை பெற வேண்டும், நான் நல்லா தைரியமாக இருக்கணும், நான் அப்படின்னு எனக்கு வந்து நான் எந்த பாதையை தேர்ந்தெடுத்தாலும் அந்த பாதை எனக்கு வெற்றியை கொடுக்க வேண்டும், என்னுடைய கடை நிறுவனம் தொழில் வியாபாரம் எல்லாம் தலை தோங்க வேண்டும், என் அறிவை கொண்டு நான் சம்பாதிக்க வேண்டும், என் அறிவை கொண்டு நான் யாரையும் காயப்படுத்தக்கூடாது, யாரிடமும் சண்டை போடக்கூடாது, முடிந்தால் அந்த அறிவு திறமையால் எல்லா விரோதிகளை கூட நண்பர்களாக மாற்றக்கூடிய சக்தி எனக்கு கொடு.
சுற்றி இருக்கவங்களாம் நண்பர்களாக ஆயிட்டாங்கன்னா அவங்க மூலமாக மறைமுகமாக வருமானம் கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும். ஒருத்தரை வந்து நம்ம சுற்றி இருக்கக்கூடிய நம்மக்கிட்ட வரக்கூடியவங்களாம் நம்ம வந்து கோவப்பட்டு ஒரு வெறுப்புணர்ச்சியை காமிச்சிட்டோம்னா, நம்மக்கிட்ட ஏதாவது ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னு அவங்க வந்து நினச்சாங்கன்னா அந்த பொருளை இவனா சுடு மூஞ்சி அவனா மூஞ்சி காட்டுவான், அவன் மேலே ஒரு குரோதம் இருக்கும், அதை வச்சு அவங்க வந்து வெளியே வாங்கிடுவாங்க. வெளியே வாங்கக்கூடிய அங்கே போயிடுவாங்க. அப்போ வருமானம் கெடும். எல்லோரையும் நண்பராக வைத்துக் கொள்ளுங்கள். இந்த சந்திர பகவான், சூரிய பகவான், தாய் தந்தை, அம்மா அப்பா. சூரியன் வந்து தந்தை, சூரியன் தந்தை, அம்மா வந்து சந்திரன். இந்த இரு தெய்வங்கள், அன்னை அம்மையப்பன் தான் உலகில் முதல் தெய்வம். அதற்காகத்தான் ஒவ்வொரு எல்லா கோயில்கள்லையும், அம்மன் கோயிலில் பார்த்தீங்கன்னா அந்த அதாவது சைவம் வைணவம் இருக்குது இல்லையா, அந்த சைவ கோயில்களில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மூலவர் நீங்கள் முருகர் எந்த கோயிலில் போனாலும் சரி, அந்த முனையில் கார்னரில் வாசல் முனையில் வச்சுருப்பாங்க. இந்த பக்கம் சந்திர பகவான், இந்த பக்கம் சூரிய பகவான். அவரை வணங்கிவிட்டு வாருங்கள், தீபம் ஏற்றி வழிபட்டு வாருங்கள். மூலவரை போய் கும்பிடுங்க, பிள்ளையாரை கும்பிடுங்க, எல்லா தெய்வங்களையும் கும்பிடுங்க, இவங்களையும் கும்பிட்டுட்டு வாங்க, நல்லது நடக்கும். அம்மா அப்பா கிட்ட நம்ம குறைகளை சொன்னால் அந்த குறைகள் தீரும், நன்மைகள் உண்டாகும். இன்னொன்று வந்து எப்பயுமே வந்து இந்த முதுமை வந்துடுச்சுன்னு சொல்லிட்டு இந்த மிதுன ராசிக்காரர்களில் 12 ராசிக்காரர்களுக்கும் முதுமை வந்துடுச்சு, எனக்கு 50 வயசு ஆயிடுச்சு, 45 35 வயசுலாம் எனக்கு வயசாயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. எவ்வளோ ஒரு கோழைத்தனமான ஒரு விஷயம். அதெல்லாம் வயசே கிடையாது. 50 வயசு மேலே வந்து நல்லா நல்ல ட்ரெஸ் பண்ணணும். 25 வயசில் வந்து 30 வயசில் வந்து நீங்கள் வந்து ட்ரெஸ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அதாவது ஒரு ரொம்ப உங்களை அலங்காரப்படுத்திக்க வேண்டிய அவசியம் கிடையாது. காரணம், இளமை உங்களுக்கு அந்த அந்த ஒரு கவர்ச்சியும் அந்த ஒரு அழகையும் தாமாகவே இயற்கையாகவே எடுத்து கொடுக்கும். ஆனால் அந்த 50-60 வயசில் வந்து ஒரு வியாபாரம் செய்கிறாங்க, தொழில் செய்கிறாங்க, நீங்கள் இல்லாட்டி மற்றவர்களுக்கு ஒரு ஆசிரியராகவோ அல்லது அடுத்தவர்களுக்கு வித்தைகள் கற்றுக் கொடுக்கக்கூடிய ஸ்தானத்தில் இருந்தாலோ சீனியராக இருந்தீங்கன்னா நல்ல ஒரு மெரிட்டாக இருங்க. நீங்கள் கண்ணாடியில் எந்திரிச்சு பார்த்தவொடனே ஓ நல்லா இருக்கும், இளமையாக இருக்கும் அப்படின்றத வந்து ஒரு உற்சாகம் பிறக்கும். உற்சாகம் பிறக்கும் பொழுது எண்ணங்கள் சிறப்பாக இருக்கும். ஒரு மூஞ்சி எந்திரிச்சு காலைல பார்த்தோன்னா அப்படியே தாடிகளில் வெள்ளை தாடிகள் தாடிலாம் டையெல்லாம் போடாமல் ரொம்ப வெளுத்து போய் வந்தால் வயசாகி போச்சு, அது கிழவனாகிட்டோம், நாளை மேலே ஒரு சாதிக்க முடியாது, அவ்வளோதான் போட்டோம் அப்படின்னு சொல்லி அப்படி ஒரு போக்கில் மனசு போகும். ஆனால் பார்க்கும் பொழுது தெம்பாகும். உழைக்கணும், உழைத்தால் ஆரோக்கியம் இலவசமாக கிடைக்கும். உழைக்கணும், உழைச்சா நமக்கு அப்போ வந்து நீ இந்த முதுமையை வந்து அதை தூக்கி போட்டு மனசை இளமையாக வச்சுக்கிறீங்கன்னா நீங்கள் முதுமையில் உடம்பு முதுகு தண்டு குனியும், தலை குனியும், நடை தளரும். ஆனால் மனதை நீங்கள் இளமையாக வைத்து கொண்டால் அது ஆர்டர் போடும். இவங்க இப்படி இரு, இப்படி அப்படி, இப்படி ஒரு உற்சாகமாயிரு, தைரியமாயிரு, அது வெற்றியை கொடுக்கும். மிதுன ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் 12ஆம் இடத்தில் இருக்கிறார். சில குரு பகவானை வழிபடுவது மிக மிக அவசியம். பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும், குழந்தை பாக்கியம் உண்டாகும், வேலை வாய்ப்பு கிடைக்கும்.